ஓம் சாய்ராம் நற்பவி ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் நேற்றுக்கே ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் ரொம்ப விமர்சையான முறையில் எல்லாரும் கொண்டாடி இருப்பீங்க, கோவிலுக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க. நான் எங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை போய் நான் தரிசனம் பண்ணியிருந்தேன். சரி, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றாவே தரிசனம் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினத்தன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் நேற்றுக்கு வந்து ரொம்ப கூடுதல் விசேஷம் இல்லையா சிவபெருமானுக்கு. அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். அபிஷேகத்திற்காக பால், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, அப்புறம் அரிசி மாவு, திருமஞ்சன பொடி, அப்புறம் பன்னீர், இவ்வளோ தான் வந்து நான் அபிஷேகத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார், அப்புறம் முருகர், வள்ளி தெய்வானை அம்மா, அன்னபூர்ணி தாயார், அதுக்கப்புறம் சிவபெருமான். சிவபெருமானுடைய லிங்கம் அந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் இல்லைன்றதுனால நடராஜர் பெருமானையும் நந்தி பகவானையும் சிவகாமி தாயார், அப்புறம் சின்னவேல், இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். நேற்றுக்கு எல்லாருமே அழகாக அவங்கவுங்க வீட்டில் அபிஷேகம், அர்ச்சனைகள், பூஜைகள்லாம் செய்ததை அந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை மத்தியானம் தாங்க செய்தேன். அதாவது உச்சிகால பூஜைன்னுவாங்களே, அந்த நேரத்துக்கு தான் என்னால் செய்யறதுக்கான நேரம் அமைஞ்சது. காலையில் எனக்கு வந்து பூஜை முடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறது அது இதுன்றதுனால நம்மளால் காலையில் அந்த நேரம் எடுத்து என்னால் செய்ய முடியல. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் உச்சிகால பூஜைக்கு தான் நான் வந்து அபிஷேகம் எல்லாமே செய்து ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருந்தது. நடராஜர் 10 வந்து படித்தேன். சிவபுராணம் படிக்கணுன்றதுக்குள்ளே எனக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகள் வந்தது, படிக்க முடியல. ஆனால் அந்த குறைய சிவபெருமான் எவ்வளோ சூப்பராக அதை நிறைவேற்றினார் தெரியுமா? நம்ம கோயிலுக்கு வாங்க, நம்ம அதை சொல்கிறேன். நம்ம வீட்டிலேருந்து நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரம். நடந்து போக முடியாது. அதனால் வந்து என் கணவர் வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு போனோம். அவங்க வரவே மணி 2 மணிக்கு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு மாலை நேரமாக தான் வந்து கோயிலுக்கு போயிருந்தேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடித்த சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு வந்து நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். ஒரு பழம் இருந்தது, அதை வைத்து அழகாக வீட்லேயே வந்து எளிமையான முறையில் நான் வந்து எங்கள் வீட்டு பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேன். எல்லா தெய்வத்துலேயும் ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம் யார் அப்படின்னா அது சிவபெருமான் மட்டும்தாங்க. கோயிலுக்கு கிளம்பி போயாச்சுங்க. ஒரு கல்யாண வீடு எல்லாம் முடிஞ்ச கொஞ்ச நேரம் ஒரு அமைதி ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த அமைதி தான் வந்து என்னால் கோவிலில் பார்க்க முடிஞ்சுது. ஒரு அவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், மேலே தாள வாத்தியத்தோட ரொம்ப சிறப்பாக வந்து அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் முடிஞ்சிருக்கும். நமக்கு அந்த நேரத்துக்கு வர பாக்கியம் இல்லை. ஆனால் அதுக்கப்புறமாவது எப்படியாவது நம்ம இன்றைக்கி வந்து அப்பனை வந்து பார்த்துடணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கோடி லிங்கத்தை பார்த்ததுக்கான ஒரு நமக்கு ஒரு பாக்கியம் புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நந்தீஸ்வர பகவானை பாருங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அழகான அலங்காரம். மாலை நேரம்ன்றதுனால அந்த சூரிய ஒளி ஐயன் மேலே பட்டு, அதாவது நந்தி பகவான் மேலே பட்டு அந்த வெளிச்சத்தோடு அவரை பார்க்குறது காண கண்கோடி வேணும். உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ அம்சமாக அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
நந்தீஸ்வர பகவானை மனசார வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம வந்து மூலவராக இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்க போகிறோம். எல்லா இடங்களிலுமே அவ்வளோ அழகாக அலங்காரங்கள் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே வந்து நம்ம பார்த்தோம். அந்த அன்னத்தை படைத்தவனே அவன்தான். அவனுக்கு நம்ம அன்னத்தால் அபிஷேகம் அங்கெல்லாம் செய்து நம்ம அழகு பார்க்குறோன்றது இதெல்லாம் பெரிய பாக்கியம். இந்த ஜென்மத்தில் நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு பாக்கியம் தான் நம்ம சொல்லணும். எல்லாம் எவ்வளோ அழகாக அலங்காரங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2 நாள் வேலைங்க இந்த காய்கறி எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்த்து இதெல்லாம் அலங்காரம் பண்ணுறது 2 நாள் வேலையும் கூட. ஐயனை இவ்வளோ பக்கத்தில் இருந்து கண் குளிர பார்க்குற ஒரு பாக்கியம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்துல ஐயப்பனும் வந்து இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க ஐயனை பார்க்குறதுக்கு. ஐயாவுக்கு படையல் போட்டிருக்காங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், காய், பொரியல், வடை, பாயசம் அப்படின்னு ரொம்ப அமக்கலப்படுத்திட்டாருங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து உங்களால் முடிந்த ஒரு பணம் வந்து கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1000 பேர் மேலே வந்து நேற்றுக்கு சாப்பிட்ருக்காங்க. அன்னதானம் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா இது. ஐயனை கண்குளிர வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நான் அவர்கிட்ட என்னங்க கேட்க முடியும்? வர வச்சதுக்கு நன்றியை மட்டும்தான் சொல்ல முடியும். இப்படி இந்த மாதிரி விஷயம்லாம் எத்தனையோ பேர் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னால் போக முடியலையே, பார்க்க முடியலையே, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நம்ம எத்தனையோ பேர் நினைக்கிறோம் இல்லையா? இது இப்படி போய் பார்க்குறோன்றது இதே பெரிய பாக்கியம் இல்லையா? தாயாரை பார்க்க போகலாம் வாங்க. திருநல்லமங்கை ஈஸ்வரி தாயாருங்க. அம்மாவுக்கும் வந்து அன்னத்தால் வந்து காப்பு போட்டிருந்தாங்க. அலங்காரங்கள் பாருங்களேன், அழகாக இருந்தது இல்லைங்க. எல்லாருமே கோவிலுக்கு போயிருப்பீங்க. யாரெல்லாம் அன்னதானம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய பாக்கியங்க. இந்த சாதம் வந்து சிவனுக்கு கீழே இங்கே ஆவடியார்லேருந்து கொஞ்சம் சாதம் எடுத்து எல்லாரும் சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து கலந்துருவாங்க அவருடைய பிரசாதம் அப்படின்னு. எனக்கும் அந்த சாப்பாடு கொஞ்சம் கிடைச்சிது. பெரிய பாக்கியமாக நினச்சி கண்ணில் ஒத்தி வாயில் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் கிடைக்கிறதே பெரிய பாக்கியம் இல்லையா? சரி வாங்க நம்ம முருகையனை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம ஐயனை பார்க்கலன்னா எப்படி? நல்லம்பாக்கம் அப்படின்னாலே சிவன் தான் ஞாபகத்தில் வந்திருந்தார். ஆனால் இப்போல்லாம் வராகி, பைரவர், இப்போ முருகர், வள்ளி தேவானை அப்படின்ற அளவுக்கு இங்கே பிரதிஷ்டை ஆகிட்டு இருக்குங்க. அந்த நேரம் நான் வீடியோ பதிவு எடுக்கிற நேரம் வந்து கரண்ட் இல்லை, பதிவு ரொம்ப கம்மியாக இருந்தது, வெளிச்சமே இல்லை. அப்போ அந்த நேரத்துக்கு ஒருத்தர் வந்து கொஞ்சம் லைட் வெளிச்சம் அடித்தார். ஏன்னா இதை நான் மட்டும் பார்க்கல இல்லையா, இவ்வளோ பேர் பார்க்கணும், அப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கனால அவர் திடீர்னு வந்து எனக்கு அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொடுத்தாருங்க. அழகாக முருகரையும் வந்து அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தாயாரை அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம பிரத்யங்கராவை பார்க்க போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு கம்பீரமாக தாயார் வந்து அமர்ந்திருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு ஒரு விஷயமும் இந்த இடத்துல வந்து தெய்வங்கள் வந்து தானாக வந்து அமருதுங்க. இதை தாங்க உண்மை. கோவில் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரியும். அவ்வளோவா வந்து இன்னும் வளர்ச்சி அடையவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு தெய்வமும் சாதாரணமாக வந்து இங்கே அமரலைங்க. அவங்க முடிவு பண்ணுவாங்க. வாராகியாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், இப்போ பிரத்யங்கராவாக இருக்கட்டும், அவங்க முடிவு பண்ணி ஒரு ஒரு தெய்வமும் இங்கே வந்து அமர்றதை நினைக்கும் போது ரொம்ப பாக்கியமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப புனித ஸ்தலமாக மாறிக்கிட்டே இருக்குது. தாயார் நிறைந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. பிரத்யங்கரா தாயார் எப்பேற்பட்ட ஒரு தெய்வம் தெரியுமா? சிவனை மிஞ்சிய ஒரு சக்தி அப்படின்னா அது அம்பால சொல்லுவாங்க.
அம்பாலேயே ரொம்ப உக்ரமாக முகம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தாயார் அப்படின்னா பிரத்யங்கரா. அம்மாவுக்கு வந்து காய்ந்த மிளகாய் யாகம் ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பில்லி சூனியம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, கொடிய நோயில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பிரத்யங்கராவை வணங்குறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷத்தை தரும். இப்பேற்பட்ட ஒரு தெய்வம் வந்து இங்கே அமர்ந்திருக்கு நல்லம்பாக்கத்தில் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ரொம்ப நல்லபடியாக எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அம்மாவை வந்து நிறைந்த பௌர்ணமி அன்று இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அம்பாள் வந்து வெட்ட வெளியில தான் இருக்கிறா. அதற்கு உங்களால் முடிந்த தொகை ஏதாவது பணம் கொடுக்கறதா இருந்தால் தாராளமாக கொடுங்க. ஏன்னா இப்போ கூரை அமைக்கணும் அப்படின்னு வந்து சிவகுருநாதன் அவர்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். நம்மளால் முடிஞ்ச தொகை ஏதோ ஒரு சின்னதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகையை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே பக்கத்துலேயே அகோர வீரபத்ரரும் இருக்கிறாரு. பெரியாண்டவர் சன்னதியும் உண்டுங்க. நிறைய பேரோட குலதெய்வம் பெரியாண்டவராக இருக்கு இல்லையா? நிறைய பேர் இங்கே வந்து அவங்கவுங்க அவங்க சார்பாக வந்து அபிஷேகங்கள் செய்துட்டு போவாங்க. இப்போது மலை மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்கலன்னா எப்படி? நாம் இங்கேருந்தே சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். ஆனால் அந்த நேரத்துக்கு என்னால் மலையேறி போக முடியலங்க. ஆனால் அந்த பூஜை பண்ண நேரத்துக்கு வீடியோ எடுத்தவங்க எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு பெரிய கிடைச்ச பாக்கியம். நானும் உங்களோட சேர்ந்து பார்க்க போகிறேன். 100 வருடம் பழமையான சிவன் ஆலயங்க இது. மலை மேலே இருக்கக்கூடிய சிவன், ரொம்ப சிவன் அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமானுங்க இவர். இவர்கிட்ட நீங்கள் வந்துட்டு என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கார். ஏன்னா எங்கெங்கே இருந்தோலாம் வருவாங்க. ஒரு பிரதோஷம் அப்படின்னா மீதி நாட்களில் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த கோவிலில். ஆனால் பிரதோஷம் அப்படின்னாலே எங்கெங்கே இருந்தெல்லாம் வருவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஒருத்தவங்களுக்கு வந்து 15 வருடமோ என்னவோ நினைக்கிறேங்க, குழந்தையே இல்லாமல் இருந்து அவங்களுடைய அம்மா வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய மகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சிவலிங்கமோ நந்தி பகவானையும் அழகாக வந்து அவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஐம்பொன் சிலையாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெருமையாக பெருமிதமாக பேசிக்கிட்டாங்க. என்னென்னா நான் வந்து ஐயங்கிட்ட காலில் விழுந்து நான் கேட்டதுக்கு என் ஐயன் வந்து என் குழந்தைங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு அவங்க அதை பரிமாறினதை நான் கண் கூட பார்த்தேன். அதை வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லம்பாக்கம் சிவன் ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா மேலே மலை மேலே சென்று சிவபெருமானை பார்த்துட்டு வாங்க.
ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நானும் உங்கள் கூடவே சேர்ந்து அழகாக தரிசனம் முடிச்சாச்சுங்க. சாப்பாடு நான் சொல்லியிருந்தேன்ல, வடை, பாயசம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம் அப்படின்னு ரொம்ப அமர்க்கலப்படுத்திட்டு இருந்தாங்க. சாப்பாடு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த அன்னதானத்திற்காக உதவி புரிந்த உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நம்ம எத்தனை தானம் செய்தாலும் அன்னதானத்திற்கு ஈடு இணையே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அந்த பாக்கியம் கொஞ்சம் கிடச்சிதுங்க. நான் போனது மாலை நேரம் தான், பசி இல்லை அப்படின்னாலும் கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அமர்ந்திருந்தேன். அவ்வளோ பேர் சாப்பிட்டு போயும் நான் வந்து கடைசியாக நினச்சி உட்காரங்க. எனக்கும் கூட்டு, பொரியல், பாயசம், வடன் எல்லாமே வச்சுருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லவே இல்லையே. இங்கே கீழே இலை போட்டிருக்காங்கல்ல சிவபெருமானுக்கு. நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க ஐயா இனிமே தான் அப்படின்னு. இன்னொரு அம்மா வந்து இதோ இங்கே ஐயனுக்கு படைச்சிருக்கேன் பாரும்மா, இதையே எடுத்து சாப்பிடுமா அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அம்மா நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப பாக்கியம், ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னா காலையிலேருந்து இங்கே வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு இது கிடைக்கட்டுமா, நான் வந்து பந்தியில் உட்காந்தே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதோடு நான் காலையில் சொன்னல, நான் வந்து சிவபுராணம் படிக்கவே இல்லைங்க அப்படின்னு. என் கணவருக்கு ஃபோன் பண்ணேன், வந்து கூட்டிகிட்டு போங்க நான் சாமி கும்பிட்டுட்டேன் அப்படின்னு. நான் ஒரு வேலையாக இருக்கேன், நான் வர அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னாரு. இதுதான் கிடைச்சிது சான்ஸு அப்படின்னு சிவபுராணம் புக்கை வந்து தேடுறேன். நான் கையில் கொண்டு வரல, அங்கே ஃபோன் நெட்டும் ஒர்க் ஆகலை. எனக்கு இப்போ புக்கு இருந்தால் தானே நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு நான் தேடுறேன் கோவில் முழுக்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பழமையான ஒரு புக்கு அங்கே ஒன்று கிடச்சிது. ஐயோ அதை நான் ஃபோட்டோ தான் எடுக்க மறந்துட்டேன். அந்த புக்கை எடுத்து வச்சு ஐயன் சன்னதி பக்கத்துலேயே அமர்ந்து முழுசாக படித்து முடிச்சதுக்கப்புறம் என் கணவர் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தார். மனசுக்கு ரொம்ப நிறைவாயிடுச்சு. சிவபெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பும் போது எனக்கு அங்கே தொங்க விட்டிருந்த காய்கறியில் எனக்கு ஒரு காய்கறி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த சொரக்காய் என்னோடய மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இதுதான் இன்றைக்கி சமைச்சு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஆவுடையிலேருந்து கொஞ்சம் சாதம் எடுத்து கொடுத்தாங்க. வில்வ இலையும் அர்ச்சனை செய்ததும் எனக்கு வந்து ஒரு ஐயா எடுத்து கொடுத்தாரு. நெத்தியில் விபூதி வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது கொண்டு வந்து வீட்டில் இருந்த அத்தை மாமா எல்லாருக்கும் வந்து நான் கொடுத்தேன். எங்கள் ஊர் ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுடைய தரிசனம் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அம்மையப்பன் அருள் பரிபூர்ணமாக உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.